அன்பிற்குரியவர்களே, இன்று இங்கே Ooty யில் உள்ள Tea Factory, தேயிலை எப்படி தயாரிப்பது, தேயிலை செடியிலிருந்து தேயிலை எப்படி தயாரிப்பது என்பதை பார்ப்பதற்கு செல்கிறோம். இதை பாருங்கள், இது Ooty யில் உள்ள Tea Factory பார்ப்பதற்கு மக்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த நாளிலே நேற்றைய தினத்திலே கடந்த 2 தினங்கள் ஏப்ரல் 13ஆம் தேதி 14ஆம் தேதி 2 நாட்கள் குன்னூரில் உள்ள சென்ட் ஜான் சர்ச்சில் வைத்து வேதாகமத்தை கையினால் எழுதுகின்ற நிகழ்வு செய்தோம். மிக சிறப்பாக நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து Ooty யில் உள்ள சபையில் CSI Wesley ஆலயத்தில் கையெழுத்து வேதாகம சாதனை நடைபெற இருக்கிறது. அது சனிக்கிழமை ஈஸ்டர் தினத்துக்கு முந்தைய தினத்திலே நடைபெற இருக்கிறது. ஸோ அதற்காகவும் இன்று ஒரு நாள் Ooty யை சுற்றி பார்ப்பதற்கு நம்முடைய டீம் மெம்பர்ஸ் அனைவரோடு வந்தோம். இதோ இந்த இடத்திற்குள் நுழையப் போகிறோம். நீங்கள் Ooty யின் அழகை ரசிப்பதற்காக ஒரு சில காட்சிகள் தருகிறேன். அங்கே இந்த மலைகளின் அரசி என்று சொல்லப்படுகிற இங்கே Ooty யில் Tea Factory எல்லாரும் உள்ளே போய்விட்டார்கள். நானும் உள்ளே போவதற்கு ஆயத்தமாக சென்று கொண்டிருக்கின்றேன். டீ ஃபேக்டரி கம கம என்று மனம், தேயிலை மனம் வந்து கொண்டிருக்கிறது.
Only PhonePe, Google Pay, no cash.
Okay, yes, okay. இப்பொழுது உள்ளே செல்கிறோம். Tea only no cash. Okay, அங்கே உள்ளே என்ட்ரி கூகுள் பே, போன்பே தான் எடுப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே உள்ளே சென்று கொண்டிருக்கின்றோம். இது நான் ஏற்கனவே சொன்னது போல Ooty யில் உள்ள Tea Factory, தேயிலை செய்யும், தேயிலை தயாரிக்கும் இடம். அதாவது தேயிலையிலிருந்து எப்படி நமக்கு பாக்கெட்டில் அடைக்கப்படுகின்ற தேயிலைகள், நாம் பயன்படுத்தப்படுகின்ற டீக்கு போடுகின்ற தூள்கள், ஓகே, எஸ், எப்படி லைவ் ஃபேஸ்புக் லைவ் ஓகே தயாரிக்கப்படுகின்றதை நாம் பார்க்கின்றோம். இதை நேரடியாக கொஞ்சம் wait wait please, yeah please, கொஞ்சம் ஹலோ, எஸ், நான் வெயிட் வெயிட், எஸ், முன்பதாக செல்கின்றேன். எஸ், ஓகே, யா, உள்ளே வந்து விட்டோம். உள்ளே ஒன்லி கூகுள் பே, போன்பே மட்டும் அலோவ் பண்ணுகிறார்கள். வரிசையாக இன்னொரு இலைகளை பார்க்கிறோம். நான் உங்களுக்கு நேரலை தருகிறேன். இதில் பங்கு பெறுகிறவர்கள், பார்க்கிறவர்கள், இது எப்படி நமக்கு தேயிலை தயாரிக்கப்படுகிறது என்பதை நீங்கள் இதை நேரலையாக பார்க்கலாம். இப்படிப்பட்ட ஒரு அரிய காட்சி. இங்கே 2-3 காரியங்கள் இருக்கிறது. தேயிலை தயாரிப்பது, சாக்லேட் தயாரிப்பது, அதோடு அட்வென்ச்சர்ஸ் விளையாட்டு எல்லாம் இருக்கிறது. பாருங்கள், origins of tea in இந்த நீலகிரிஸ், நீலகிரிஸ்ல எப்படி தேயிலை நமக்கு வந்தது என்பதை குறித்த காட்சிகளை, நமக்கு வரலாற்று ஆவணங்களை அல்லது தகவல்களை இங்கே வைத்திருக்கிறார்கள். இது முடிந்த பிறகுதான் நான் இப்பொழுது அந்த இடத்திற்கு செல்ல இருக்கின்றோம். அவர்கள் கண்ணாடி கூண்டுக்குள்ளாக எப்படி தேயிலை
Welcome to the tea factory. The process of tea manufacture consists of several stages.
உள்ளே வந்தவுடனே welcome to the tea factory என்று சொல்லி அழகாக நம்மை அழைத்திருக்கிறார்கள்.
The first stage is withering, which means the removal of moisture. The leaf is spread on the withering troughs and high velocity fans blow air through the leaves and about 30% of moisture is removed. The withered leaf is then passed through a tube to the rotavane below. The rotavane is a machine which crushes and squeezes the leaf.
பாருங்கள், இதோ இலை வந்து கொண்டிருக்கிறது.
The leaf coming out of the rotavane then enters the CTC machines. CTC means cutting, turning and curling. These machines, which are 5 in number, have sharp rollers on them.
அந்த இலை வந்து
They cut, turn and curl the leaf while it passes through them. After the CTC, the leaf enters the googie, which imparts heaviness to the tea while the tea rubs on its surface while passing through it.
okay, இலை வந்து விட்டது. இப்பொழுது இலை இதனுள் கொட்டப்பட இருக்கின்றது.
The tea then enters the oxidation area, where it is collected in stainless steel trays and allowed to remain there for 1 month.
அவ்வளவுதான், கொட்டப்பட்டு விட்டது. அது கொட்டப்பட்டு விட்டது.
During oxidation, the enzymes in the tea react with the oxygen in the atmosphere and changes in color and smell take.
பின்பதாக அடுத்த இலை வந்து கொண்டிருக்கின்றது. பாருங்கள், இது உள்ளே
The leaf Achieves the proper red color and the dry fruit
அதான் அள்ளுமா?
அங்கே ஒருவர் அள்ளி
turns copper yellow.
அதான் அள்ளுமா?
வைத்துக் கொண்டிருக்கின்றார்.
After these changes, the tea can dry.
உள்ளே கூட்டுக்குள் பார்க்கின்றோம், அவர்கள் அள்ளி வைக்கிறார்கள்.
In the dryer, the tea is dried to change hot air heater.
இதை கொண்டு வந்து
Tea dries cooling downwards and After the tea is dried, it achieves the black color as seen in the last.
இப்பொழுது கீழே போய் கொண்டிருக்கிறது.
The last three stages are milling, grading and packing. The fiber grading
இப்பொழுது நாம் கீழே செல்ல இருக்கின்றோம். அடுத்து என்ன நிகழ இருக்கின்றது என்று சொல்லி பார்ப்போம்.
the grading the grader and the leaf grader The tea are later packed
அதுக்கு இடையில் உங்களுக்கு ஊட்டியின் சிறு அழகு. இங்கே பல மிஷின்ஸ் எல்லாம் இருக்கிறது. மேலிருந்து வந்தது தேயிலை நறுமணம், தேயிலை நறுமணம். அரைக்கப்படுகிறது.
காய வைக்கிறது, காய வைக்கிறது, காய வைக்கிறது தானே? காய தானே வைக்கிறது.
ஆமா, நாம் மேலே நின்று பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவர்கள் அந்த இலைகள் வெட்டப்பட்டு நறுக்கப்பட்டு பொடியாக்கப்பட்டு அப்படியாக அழகாக அவர்கள் தூளாக மாற்றப்படுகிறது. இங்க உள்ளே வரும்போது ஒரு கையில் ஒன்று கட்டி விடுகிறார்கள். அதன் உள்ளே என்று வரும்போது பாருங்கள், அவைகள் பொடிகளாக தனித்தனியாக பிரிக்கப்படுகின்றன. தரம் தரமாக, ரகம் ரகமாக என்று சொல்வது போல துகள்கள் தனியாக, பெருந்துகள்கள், சிறு துகள்கள். பாருங்கள், சாக்குக்குள் அவைகள் பிரிக்கப்படுகின்றன.
எங்க இருந்து போகுதுங்கண்ணா?
அங்கே கீழே எல்லாருக்கும் டீ கொடுக்கிறார்கள். இங்கே வந்தவர்களுக்கெல்லாம் டீ ருசிப்பதற்கு, ரசித்து குடிப்பதற்கு, டீ வாங்கி செல்வதற்கு என்று சொல்லி டீ கொடுக்கிறார்கள். கவர் கவராக அவர்கள் இங்கே பாருங்கள், அது வருகின்ற அங்கிருந்து மேலிருந்து கொட்டப்படும் அந்த துகள்கள் உள்ள பாக்கெட் பாக்கெட்டாக விழுகின்றன. விழுகின்ற பாக்கெட்டுகள் கொண்டு சேர்க்கப்படுகிறது. இங்கே ஒவ்வொரு பாக்கெட் பாக்கெட்டாக பிரிக்கப்படுகிறது. இங்கே சுற்றி பார்த்தவர்கள் நின்று டீ குடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே டீ பாக்கெட்டுகள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. Cardamom tea, chocolate tea, strong tea, BOP, green tea, white tea, black tea என வகைகள், விதவிதமான வகைகள் டீ, விதவிதமான வகைகள் இங்கே இருக்கின்றது. இதெல்லாம் அங்கே அடுக்கி அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. ஓகே, இதை பார்த்தோம். இப்பொழுது நான் இங்கே தருகின்ற டீயை ருசி பார்க்க போகிறேன். இந்த டீ எப்படி இருக்கிறது, இதன் தரம் என்ன, நிறம் என்ன, மனம் என்ன என்பதை பார்க்க போகின்றேன். இதோ எனக்கு ஒரு நானும் எனக்கான டீயை வாங்கியிருக்கேன். இதோ இந்த டீ அநேகர் அங்கேயே வாங்கி குடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகா, ருசி, நல்ல ஒரு ருசி. மேலே ஏறி நடந்து வந்ததற்கு நல்ல ஒரு டீ கொடுத்திருக்கிறார்கள். இது ருசி மட்டுமல்ல, நமக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரென்த்தையும் கொடுக்கிறது. இரண்டாவது வாங்குவதற்காக அருள்மொழி சிஸ்டர் ரசித்து குடிக்கும் அழகை பார்க்கிறோம். இதோ மிரண்டா சிஸ்டர் தனக்கு அளவான டம்ளரில் குடித்துக் கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். தமிழம்மா, அனுராதா, மாறன் அவர்கள் குடிக்கிறார்கள். இதோ ரிசா குடிக்கிறார்கள். இங்கே ஒருவர் குடிக்கிறார், காட்வின். இது நாங்க எல்லாரும் எங்க இருக்கிறீங்க?
Tea factory.
Tea factory போமா. ஓகே, சிறப்பான ஒரு டீ குடித்த மகிழ்ச்சியில் அழகாக நல்லா நன்றாக இருந்தது. இன்னும் இன்னும் குடிக்கலாம் என்பது போல் இருந்தது. நமக்கு ஒரு சிறு அளவு அதை டேஸ்ட் பண்ணுவதற்காக கொடுத்தார்கள். எனவே அதை குடித்தோம், நன்றாக இருந்தது. நீங்களும் இங்கே வந்து இந்த காட்சிகளை பார்க்கலாம். இங்கே விற்பனைக்கும் டீ வைக்கப்பட்டிருக்கிறது. விதவிதமான டீ இருக்கிறது. இங்கே masala tea, cardamom tea, ஏலக்காய், okay, chocolate tea, strong tea, light tea, white tea, white tea, white tea,
இது chocolate. Ginger black tea. Ginger black tea.
lemon black tea, masala tea,
Ginger black. Ginger black tea.
ஓகேங்க, யா ஜிஞ்சர் பிளாக் டீ விதவிதமாக வைத்திருக்கிறார்கள்.
இது எவ்வளோ வரும் ஆண்டி?
கிரீன் டீ,
இது எவ்வளோ வரும்?
துளசி, துளசியா, துளசி கிரீன் டீ, விதவிதமாக இருக்கும் டீ இங்கே நாம் பார்க்கின்றோம். பார்த்து கொண்டிருக்கிற இந்த காட்சிகள் இங்கே Ooty யில் உள்ள டீ ஃபேக்டரி, டீ ஃபேக்டரியில் டீ விற்பனைக்கு இங்கே இருக்கிறது. நாம் உள்ளே போய் வந்தோம். இங்கே டீ ஃபேக்டரியிலிருந்து நாம் இப்பொழுது வெளியே செல்ல இருக்கிறோம். சாக்லேட் ஃபேக்டரிக்கு நாம் செல்ல இருக்கின்றோம். இந்த இடத்திலே வேறு விற்பனைக்கு யூகாலிப்டஸ் தைலம் முதல் கொண்டு யூகாலிப்டஸ் தைலம், இன்னும் விதவிதமான தைலங்கள் எல்லாம் இங்கே அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இதை முடித்தோம். இப்பொழுது நாம் அடுத்த பகுதிக்கு செல்கிறோம். அது சாக்லேட் ஃபேக்டரி. சாக்லேட் ஃபேக்டரிக்கு செல்வதற்கு முன்பதாக Ooty யின் அழகை ரசிப்போமா? இதோ
அம்மா அப்பா சீக்கிரம் வாங்க.
Chocolate factory.
பிஎன் குரூப் வரலப்பா, வெயிட் பண்ணுங்க. பிஎன் குரூப் இன்னும் வரல. வர்றாங்களா?
இது சாக்லேட் ஃபேக்டரி. சாக்லேட் எப்படி தயாரிக்கிறார்கள் என்பதை பார்க்க வந்திருக்கின்றோம். நமக்கு சாக்லேட் கொடுக்கப்பட்டது.
சாக்லேட் கொடுக்க மாட்டீங்க.
இதோ விதவிதமான சாக்லேட் வச்சிருக்கிறார்கள். Butterscotch, rich crispy, almond nuts. இது ஆல்மண்ட் நட்ஸ். சூப்பர், நன்றாக இருந்தது. ஓகே, சிறப்பாக இருந்தது. அழகாக சாப்பிட்டு இப்போது டேஸ்ட் வாங்கிவிட்டு எப்படி செய்கிறார்கள் என்று சொல்லி பார்க்க இந்த இடத்துக்குள் போகிறோம். பாருங்கள், உள்ளே சாக்லேட் தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். விதவிதமான விதவிதமான சாக்லேட்ஸ் இங்கே ஊட்டியிலே. இந்த ஊட்டியில் உள்ள சாக்லேட் ஃபேக்டரி இப்பொழுது தயாரித்தது இடம் பார்த்தோம். இப்பொழுது இங்கே விற்பனைக்கு இருக்கிறது. என்னென்ன விதங்களிலே ஹோம் மேட் சாக்லேட் என்பது போல இவர்கள் அழகாக handmade, not home made, handmade chocolates. பாருங்கள், ஹேண்ட்மேட் சாக்லேட்ஸ் உள்ளே வைத்திருக்கிறார்கள். விதமான சாக்லேட்டுகள் அழகாக இருக்கிறது.
ஓகே, நீங்கள் தேயிலை தயாரிக்கும் விதத்தை பார்த்திருப்பீர்கள், சாக்லேட் தயாரிக்கும் விதத்தை பார்த்தீர்கள். இன்று Ooty யில் இப்படிப்பட்ட காட்சியை உங்களுக்கு தந்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னும் அடுத்த நிகழ்வில் அடுத்த ஒரு காட்சியை உங்களுக்கு தருகிறேன். காத்திருங்கள். தொடர்ந்து இந்த வேதாம் என்னுடைய ஃபேஸ்புக் இந்த சேனலை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு புதிய புதிய தகவல்கள், புத்துணர்ச்சியோடு புது மகிழ்ச்சியோடு புதிய காரியங்களை நீங்கள் கற்றுக்கொள்வதற்கு, இதை பார்த்து பயனடைவதற்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த சாக்லேட்டை பார்க்கும்போது இதையெல்லாம் சுவை கொடுப்பது. வேதாகமத்திலே ஒரு வார்த்தை இருக்கிறது, நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். இது இனிப்பு, நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். எனவே சுவை கொடுப்பதற்காக இந்த பூமிக்கு நாம் வந்திருக்கிறோம். நாம் எங்கே சுவை கொடுக்கிறோம், யாருக்கு சுவை கொடுக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நீங்கள் சுவை கொடுப்பவர்கள், யாரும் சுவையற்றவர்கள் அல்ல. ஆண்டவர் அவர்களை சுத்தம் பண்ணி சுவை கொடுக்கவும் அதிக கனிகளை கொடுக்கவும் ஆண்டவர் நம்மை உற்சாகப்படுத்துகிறார். எனவே கிறிஸ்துவின் அன்புக்குள் வந்தால் அவர் கொடுத்த கட்டளை, நீங்கள் பூமிக்கு உப்பு, சுவை. எனவே சுவை கொடுப்பதற்கு நீங்கள் பிரயாசப்படுங்கள். அநேகருடைய வாழ்விலே சுவை கொடுத்து வேஸ்டானதை டேஸ்டாக மாற்றுவதற்கு முயற்சிங்கள். அப்படிப்பட்ட நிலைமை, அப்படிப்பட்ட வாழ்வு உங்களுக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று உங்களை அன்புடன் வாழ்த்துகிறேன். இங்கே வருகிற எல்லாருக்கும் சாக்லேட் கொடுத்து வரவேற்கின்றார்கள். அழகாக இனிப்பு கொடுத்து இந்த இனிப்பு ஃபேக்டரிக்குள், சாக்லேட் ஃபேக்டரிக்குள் எல்லாருக்கும் இனிப்பு கொடுத்து அழைக்கின்றார்கள். ஓகே, இன்னொரு காட்சியில் உங்களை சந்திக்கிறேன். இப்பொழுது நான் வெளியே போக இருக்கின்றோம். வெளியே போக இருக்கின்றோம்.